வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 208 6 தக்ஷ காண்டம் 13 ததீசி யுத்தரப் படலம் என்ற திருவருத்தங்கள் 80 முதல் 142 வரை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தேமலர் கமலை அன்ன தெரிவையர் தொழுங்காலீசன் மாமலர் தாழ்மேல் இட்ட மலர்களும் அன்னார் சிந்தும் தூமலர் தொடையும் சங்கும் துலங்கு பொற்கலனும் காமன் பூமலர் தொடையும் ஈண்ட பொலிந்தத புனித வீதி. ஊனுலாம் உயிர்கட்கெல்லாம் உணர்வுடன் உயிராய் நின்றோன் வானுலாம் பலிக்கு வந்த வடிவினை நினைக்கின் மாயோன் தானுமாலாகி இன்னும் தளர்வுறும் என்றால் அம்மா ஏனையோர் செய்கை தன்னை இணைத்தனை எம்பல்லாமோ. செந்திருவனையமேனிச் சீரடிக் கருங்கட் செவ்வாய் பைந்தொடி மகளிர் கற்பாம் பறவைகள் மதிக்கும் எண்ணில் மந்தரம் போன்றான் எங்கும் மற்றவர்க்கெல்லாம் வெவ்வேறு இந்திர ஞாலம் என்ன எல்லையில் உருக்கொண்டு எய்தி. நீண்ட அந்நிகமம் புக்க நிமலன் மேலார்வம் வைத்து காண்தகு மாதர் யாரும் கருவுரு நிலையராகி மாண்தகுவையாவும் மற்ற ஓர் வருத்தமும் இன்றி ஆங்கே ஆண்தகை மகார்களாகவாறு எண்ணாயிரரை பெற்றார். எந்தை பால் விழைவு செய்தாங்கு இமைப்பினின் மடவார் ஈன்ற மைந்தர்கள் யாரும் ஐயன் மலரடி முன்னர் தாழ்ந்து புந்தி கொள் அன்பின் நின்று போற்றிட அனையன் நீவேர் நந்தமை உன்னி ஈண்டு நற்றவத்திருத்து என்றான். நெட்டிரும் சடில மீது நிலவினை முடித்த அண்ணல் கட்டுரை செய்தல் கேளா கை தொழு விடை பெற்றேகி உள் தெளிவு எய்தி நோற்று ஆங்கு ஓர் சிறை இருந்தார் நாற்பான். 8 உள 10 நூற்றின் எண் தொகை முனிவர் யாரும் சேயென வந்தோர் நோற்பச் சென்றுழி தெரிவை மாறாம் மாயிரும் பறவை தம்மால் கொடு தொடர்ந்து செல்ல போயினன் என்ப மன்னோ புரிகந்தரி முன் ஈந்த ஆயிரம் கமலம் கொண்டோர் ஆழியை அளிக்கவல்லோ.
போதலும் அதனை நோக்கி பொன்தொடியாகி நின்ற சீதரன் அமலன் தன்பால் சேரலும் தொடர்ந்து பின்னர் மாதவர் யாரும் போந்தார் மற்ற அதன் இயல்பு நோக்கி ஏதமில் கங்கை பாலாம் யமுனையை கடுத்ததன்றே. மெல்லியல் வடிவமாகி மேயினோன் தன்பால் வீழ்ந்து செல்லொரு முனிவராற்ற தீவினை புரிந்த நீரால் அல் உரள் மிடற்று புத்தேள் அவர்க்கு எல்லாம் தனதாயுள்ள தொல்லுரு மறைத்து வேறோர் வடிவொடு தோன்றி நின்றான். மடந்தையாய் வந்த மாலோன் மணிமிடற்று இறைவன் தன்பால் அடைந்திட முனிவர் தம் தம் அறிவையர் தம்மை நோக்கி தொடர்ந்தனர் இவரும் நம் போல் தோற்றனர் கலையும் நாணும் கடந்தனர் இவனைக் கண்டு காதலித்தார் கொல் என்றார். மோனமா நெறியின் நோர்க்கும் முனிவரர் முகுந்தன் தன்பால் ஆனமால் சிறிது நீங்கி அரும் குலப்பன்னிமார்கள் ஈனமா நிலையை நோக்கி என்னலுற்று இறங்கி ஏங்கி மானமேல் கொண்டு வீடா மண்ணுயிரோடு நின்றார். பொன்னுலாமல் குலாள் இப்பொன் கொடி ஒருத்தியம்பால் மன்னிய தவத்தைச் சிந்திமால் செய்தாள் ஒருவன் வந்து பன்னிமார் கற்பை வீட்டிப் படுத்தினன் மோகம் மந்தோ என்ன மாயம் கொல் ஈது என்று எண்ணினர் யாரும் ஈண்டி. எண்ணிய முனிவர் தேறி அம்புவார் கையிலை வைகும் கண்ணுதல்லாகும் இன்னோர் கற்பினை உடைத்தான் யாம் முன் பண்ணிய தவத்தை வீட்ட பைந்தொடியாகி வந்தோன் மண்ணுலகு அனைத்தும் உண்ட மாயவன் போலும் அன்றே. நந்தவன் தன்னை வீட்ட நாரணன் தானே நம்பால் வந்தனன் அன்றால் ஈசன் பணியினால் மாயை செய்தான். இந்திரை கேள்வன் செய்ததென் கொலோ எமது நோன்பு சிந்தினும் நன்றால் இன்னும் தீர்வு நேர்ந்தியற்றுகின்றோம். அம் கையில் கபால் ஒன்று ஏந்தி ஐயம் ஏற்றிடுவான் போல சங்கரன் வந்து மற்ற இத்தாருகா வனத்தின் மேவு மங்கையர் கற்பு சிந்தும் வசை உரைக்கு ஒழிவும் உண்டோ செங்கதிர் மதியம் செல்லும் திசையெல்லாம் பரவுமன்றே.
தான் ஒரு வேடம் கொண்டும் தன் துளவ அலங்கல் சென்னிவானவன் தன்னை விட்டு மற்ற இவை அனைத்தும் செய்தோன் கானுரு கடுக்கை வேய்ந்த கண்ணுதலே கொல்லென்றே மானவெம் கனலும் சீற்ற வன்னியும் கிளற நின்றார். நின்றிடும் முனிவர் யாரும் நெருப்பெழ விழித்துச் செம்பொன் குன்று உரள் முலையினார் தம் குழுவினை கூவியார் பின் சென்றிடுகின்றீர் கற்பின் செய்கை அது இகந்தீரிங்கன் பொன்றுதல் அழகு இது அன்றேல் போமின்னும் புரியின் என்றார். இத்திரமாதர் கேளா இங்கிவர் தம்மை கண்டோர் முத்தராய் உருவதன்றி முடிவரோ முனிவர் தாமும் பித்தர் கொல் என்றே அன்னான் பிறங்குருவினையுள் கொண்டு மித்தனது அருளால் மீண்டு நீள்நகர் இருக்கை புக்கார். நீள்நகர் புகுந்த பின்னர் நேரிழை மகடுவாகி தாணுவின் அயலின் நின்ற தன் துளவாலங்கல் புத்தேள் ஆணுவின் உருவு கொண்டான் அருளினால் அனைய தன்மை காணிய விரிஞ்சன்னாதி கடவுளர் யாரும் வந்தார். கடவுளர் யாரும் வந்த காலையில் அங்கண் நின்ற முடிவரு முதல்வன் தன்னை முனிவொடு நோக்கி ஏண்டு கொடியது ஓர் வேள்வி ஆற்றிக் கொல்லுதும் இவனை என்ன மடமைக்குள் முனிவர் சூழ்ந்து மற்றோர் தீமகத்தை செய்தார். எள்ளுதற்குரிய வேள்வி எரியதன் இடையே யாரும் உள்ளுதற்கரிய தோற்றத் துருமிடிக் குரல பேழ்வாய் தள்ளுதற்கரிய சீற்றத்து அழல் விழித்தரு கட்செங்கால் வள்ளுகிற் புலியொன்றம் மாவல்லையின் எழுந்ததன்றே. எழுதரு புலியை நோக்கி ஈசனை முடித்தீ என்றே தொழுதனர் விடுப்பாங்கே துண்ணென வருதலோடும் அழல் விழிப்பரமன் நேர் போயங்கையால் உரித்து மற்ற உழுவையன் தோலை முன்னம் உடுத்தனன் தானை ஒப்ப. இங்கு இது போய பின்றை இருதிசை கணிச்சி ஒன்று செங்கனலிடையில் தோன்றித் தீயவர் விடுப்ப ஏகி சங்கரன் தனது முன்னம் சார்தலும் அதனை பற்றி அங்கையில் ஏந்தி நீனம் அடுபடையாதி என்றான். பின்னுற ஒரு மானங்கட் பிறந்தது முனிவரெல்லாம் அன்னதை அரண்பால் உய்ப்ப அந்தரத்தெழுந்து பாய்ந்து தன்னெடும் குரலால் வல்லே சராசரம் வீட்டிச் செல்ல முன்னவன் உயிர்களற்றால் முடிவுறாதருட்கண் வைத்தான்.
மற்றதன் பின்றை எந்தை மான்பிணை அதனை நோக்கி தெற்றென விழித்து நந்தம் செவியினுக் கணித்தாய் மேவி நிற்றலும் கூவுகின்றே நீடருள் செய்து வாம பொற்றடங்கையில் பற்றி பொறுக்கென ஏந்தி நின்றான். ஏந்திய பின்னர் வேள்வி எரியழற்கிடையே எண்ணில் பான்தளம் கெழுந்து தீயோர் பணியினால் சீற்றத்தோடும் கோந்தன அவற்றை மாயோன் புள்ளினுக் கஞ்சித்தன் பால் சேர்ந்திடு பணிகளோடும் செவ்விதில் புனைந்தான் எம் கோன். பணியலாம் பணியதாகிப் பரனிடைத் திகழப் பின்னர் அணிகழு கனலின் நாப்பண் அசனிகள் எழுந்தால் என்ன கணிதமில் பூத வெள்ளம் கதும் என எழலும் நீவீர் மணி கிளர் மிடற்றோன் வன்மை மாற்றுதீர் என்றே உய்த்தார். ஆரிடர் ஏவல் போற்றி அண்டமும் துளங்க ஆர்த்து சாரதர் வருதலோடும் சங்கரன் அவரை நோக்கி நீர் எமை அகன்றிடாது நிற்றலும் தானையாகி சேருதிர் என்றான். உற்றோர் தீவினை தீர்க்க வல்லான். ஆற்றல் சேர்பூதர் யாரும் ஆதி ஈது உரைப்பான் நான் போற்றியே தானையாகிப் புடை உற நிற்றலோடும் சீற்றமா முனிவர் வேள்வி தீயில் வெண்தலை தானொன்று தோற்றியே உலகம் யாவும் தொலையெனக்கு எழுந்தது அன்றே. நக்கு எழு சிரத்தை அன்னோர் நாதன் மேல் விடுத்தலோடும் அக்கணம் அணுக அவற்றால் அகிலம் அது இரவா வண்ணம் முக்கணன் அருள் செய்து அந்த முண்ட முண்டகக் கைப்பற்றி செக்கரம் சடை மேல் கொண்டு உன் செயலினை புரிதி என்றான். அருகுறை முடிமேல் கொண்ட அமலனை நோக்கி நோக்கி மருகிய முனிவர் தம் தம் வாய்மை மந்திரங்கள் ஏவி இறுதி செய்திடுதீர் என்ன இணையவை துடி ஒன்றாகி செறிதரு புவனம் யாவும் செவிடுற ஒலித்தது அன்றே. பொறுவரும் துடியின் போதை பொம்மெனக் கேட்டலோடும் தரணியின் வானில் உள்ள சராசரம் யாவும் ஈசன் அருளினால் வீடிற்றில்லை அசனியின் ஆர்ப்பு கேட்ட உரகர் தம் குலங்கள் என்ன ஓய் என மயங்கிற்றன்றே.
அத்துடி ஆர்த்துச் செவ்வே அமலன் முன் அணுகமற்றை கைத்தலம் அதனில் பற்றிக் கரங்குதி கன்னத்தென்று வித்தக மரபில் யாரும் வியப்புரையேந்தி நின்றான். இத்திரம் யாரே செய்வார் என்றனர் முனிவரெல்லாம். இணையது கண்டு பின்னும் இறுதி செய்யிறைவர்க்கின்றால் அனையது என்று அறிதல் தேற்றார் அடுசினம் கடவத் தொல்லூழ் வினையது விளைவால் பின்னும் வேள்வியை ஏற்றல் உற்றார். முனிவரர் கனல் கணே ஒரு முயலகன் எழுந்தது அன்றே. முயலகன் தன்னை நோக்கி முகமனும் சொற்று தங்கள் செயலகன்றிருந்த வேள்வி தீயையும் விழித்து நம் தம் இயல் அகன்றிடவே செய்த ஈசனை முடித்து என்றே மயல் அகன்றிலாதார் உய்ப்ப வல்விரைந்து அணைந்த அம்மா. வன்னியம் தேவும் உட்க வந்திடு கனலை யார்க்கும் முன்னவன் ஒரு கையேந்தி முயலகன் தன்னை மெல்ல தன்னடியதனால் வீழத் தள்ளிய கமலத்தாளை பெண்ணிடை அருளால் ஓன்றி விண்ணவர் போற்ற நின்றான். நிற்றலும் அதனைத் தீயோர் நெருப்பெழ விழியா இன்னும் உற்றனன் பரமன் அந்தோ உஞற்றியாம் உய்த்த எல்லாம் இற்றன கொல்லோ என்றே இறங்கியே எண்ணில் சாபம் சொற்றனர் உலகம் எல்லாம் தொலைப்பவன் தொலைய என்றே. சங்கையில் முனிவர் யாரும் சாற்றிய சாபம் யாவும் எங்கள் தம் பெருமான் முன்னும் எய்தியது இல்லை அன்னோர். அங்கவன் தன் பால் உய்க்கும் அளவையில் இறுதி நாளில் பொங்கரியதன் மேல் செல்லும் பூளை போல் மாய்ந்த அன்றே. சாபமும் பயனின்றாக தவர்த்தர்கள் யாரும் கொண்ட கோபமும் நீங்கி ஆற்றல் குறைந்தொரு செயலும் இன்றி சோபமும் நாணம் கொண்டு துளங்கியே தொலைவிலாத பாபமும் பழியும் பூண்டு படிக்கொரு பொறையாய் நின்றார். ஏற்றமில் முனிவர் தங்கள் ஏழைமை தனை என் என்று சாற்றுதும் இறுதியில்லா தாணுவை முடிப்பான் வேள்வி ஆற்றினர் பலவும் உய்த்தார் அறைந்தனர் சாபம் மற்றார் மாற்றிட அற்றோ தங்கள் வன்மையும் இழந்தார் மாதோ.
கடுக்கையும் நதியும் பாம்பும் கலைமதி கொழுந்தும் சென்னி முடித்தவன் பதத்தில் ஊன்று முயலகன் மெல்ல மெல்ல எடுத்தெடுத்தசைத்தலோடும் ஏது அங்கு அதனை நோக்கி நடித்தனன் என்றும் நீங்கா நடம் பொறி நின்றதே போல். ஆண்டவன் இமையாமுக்கண் ஆதிநாயகன் அஞ்ஞான்று தாண்டவம் புரிதலோடும் சகமெலாம் துளங்கிற்று அம் கண் ஈண்டிய உயிர்கள் அச்சுற்று இறங்கிய நடுக்கம் எய்தி வீண்டனர் வேள்வி செய்து வினையினை ஈட்டும் வெய்யோ. நஞ்சணி கண்டத்தெந்தை நடனவில் செய்கை தன்னை கஞ்சனும் ஆழியானும் கண்டு கண் களித்துப் போற்றி நெஞ்சகம் மகிழ்ந்து பாங்கர் நின்றனர் மகவான் தன்னோடு எஞ்சிய அமரர் யாரும் இறைஞ்சுவார் போல வீழ்ந்தார். அருளொடு நிறுத்தம் செய்யும் மண்ணல் இப்புவனம் யாவும் வெறுவுரு செயலும் வீழும் விண்ணவர் அயர்வு நோக்கி திருநடம் ஒழிந்து நிற்பத் தேவரும் தேவர் கோனும் பருவுடன் எழுந்து நின்று கை தொழு பாங்கருற்றார். மாதுவோர் பாகத்தோன் தன்னை மதித்திடா முனிவர்க்கெல்லாம் போதமே அருளலோடும் பொறுக்கென எழுந்து பொல்லா ஏதமே இயற்றுகின்ற எம்பெரும் பிழைகள் யாவும் நாதனி பொருத்தி என்று நடம் நவில் கழல் முன் வீழ்ந்தார். பொருத்தி எம் பிழையை என்றே போற்றி செய் முனிவர் தங்கள் திறத்தினை நோக்கி நந்தம் செந்நெறியொழுகித் தீய மரத்தினை அகற்றி மேலை மாதவம் புரிதிர் என்று நிறுத்தினன் அடையாதார்க்கும் நீடருள் புரியும் நித்தன். முனிவரை நிறுவியம் கண் முக்கணன் மீண்டும் வெள்ளி பனிவரை ஏகி மாலும் பங்கையத்தவனும் வானோர் அனைவரும் தத்தம் பாலில் அடைந்திட அருளி அம்பொன் புனை இழை உமையினோடும் பொருந்தி வீற்றிருந்தானன்றே. உரித்திடும் உழுவை வந்தோல் உரி முதல் உள்ள எல்லாம் தரித்ததும் எங்கள் நாதன் தாருகா வனத்தில் அன்று நிறுத்தமது இயற்றி நின்ற நீர்மையும் பிறவும் எல்லாம் விரித்திவன் உரைத்தாம் கேட்டி மேலதும் இயம்புகின்றாம். துங்கமால் கரியாக்கையின் உலகெலாம் தொலைக்கும் வெம்கையாசுரன் என்பவன் மேருவின் விசை போய் பங்கைய ஆசனர் போற்றி செய்து அரும் தவம் பயில அம் கண்ணாடியே தோன்றினன் உலகெலாம் அளித்தோன்.
வேண்டுகின்றதென் மொழிகென நான் முகன் விளம்ப ஆண்டு நோற்றிடும் கயாசுரன் எந்தனக்கடிகேள் மாண்டிடாத பேராயுளும் ஆற்றலும் பயமும் ஈண்டு நல்குதி என்றலும் நகைத்திவை இசைப்பான். இந்த வண்ணம் நீ வேண்டியது அளித்தனம் இகலில் அந்தி வண்ணன் நேர் சென்றிடல் சேரியேல் அந்நாள் சிந்தும் இவ்வரம் கடைப்பிடி ஈது எனச் செப்பி உந்தி வந்தவன் போயினன் தனது பேருலகில். அன்ன காலையில் கயாசுரன் என்பவனயன் சொல் உன்னி ஈசன் மேல் போகலம் ஒழிந்தவர் தம்பால் துன்னிவெம் சமராற்றிய உலகமும் தொலைத்தே இன்னலே புரிந்து இருத்தும் என்று உன்னியே எழுந்தான். எழுதல் கொண்டிடும் அவுணர் கோன் அமரர்கள் யாரும் குழுமியே அமர்வான் பதம் தொறும் தொறும் குறுகி வழுவியே அவர் முறிந்திடப் பொருதுமற்றவரூர் முழுது மட்டுமா சுவர்க்க மேலேகினன் முனிவால். போகியோடு அமராற்றியே அன்னவன் புறந்தந்து ஏகவே துறந்து உயர்த்திடு நாள் மறுப்பியானை தோகை வான் புதி பற்றியே பல்முறை சுலவி மாகயாசுரன் நோச்சினன் மகபதி மயங்க. பின்னர் அன்னதோர் பொன்னகரழித்தனன் பெயர்ந்து துண்ணுமென் திசை காவலர் தமையெல்லாம் துறந்து தன் இனங்களாம் அவுணர்கள் தம்மையும் சாடி வன்னியம் சிகை அரக்கர்த்தம் குழுவையும் மாய்த்தான். மஞ்சு நேர் தருகயாசுரன் புவிமிசை வைகி பெஞ்சினங்கொடே மக்கள் தன் தொகையெல்லாம் வீட்டி நஞ்சமாமெனத் திரிதலும் நாடினற்றவர்கள் அஞ்சி ஓடியே அரணமர் காசியை அடைந்தார். அரும் தவத்தர்கள் அடைதலும் கயாசுரன் அவரை துறந்து காசியில் சென்றிட அனையவர் துளங்கி திருந்தும் மன்னகர் வாணர் தம் கிளையொடும் செறிந்து விரைந்து போய் மணி கன்னிகை புகுந்தனர் வெறுவி. இனிது வித்திய தம்பயன் ஈவதே என்ன தனது மந்திரம் முடிபவர் செவியிடைச் சாற்றி புனிதமாய தன்புருத்திர வடிவு அருள் புரியும் அனகநாயகன் பணிந்தின்னவாறு அறைவார். வெய்ய தந்தியாய் வந்தொரு தானவன் விரைவில் வையகத்தை அட்டி எம்மையும் கொல்லிய வருவான் ஐய நின்ன தாளரணமென்றடைந்த நம்மடியே உய்யவே அருள் புரியன போற்றியே உரலும்.
அகில நாயகன் மந்திரத்து அப்பரிசனர்கள் தொகையினோடு போயரணம் என்று அடை தரு தொடர்பை முகிலை நேர் உருக்கையாசுரன் காணுரா முனியா இகலியே மணி கன்னிகை வாயில் வந்து இருத்தான். வாயில் வந்து இருத்து உறும் எனத் தெளித்தலும் மதித்து கோயில் எய்திய சனமெலாம் உளம் குலை குலையா அயனுதல் நிமலனைத் தழீஇ மயக்கு அடைய தீயன் அன்னது நாடியும் அடும்பகை செருத்தான். செருத்து மற்று அவன் செல்லுழித்தேர்கள் உய்ய கருத்த அந்தரத்து அண்ணலாம் அத்திரம் கண்டு குறித்தெலாம் அடும் உக்கிர வடிவினைக் கொண்டு நிறுத்தும் அண்டம் மேல் உச்சியின் முடி தொட நிமிர்ந்தான். விண்ணுலாவிய அமரரும் முனிவரும் விழித்துக் கண்ணின் நாட அரிது என விழி பொத்தினர் கவல அண்ணல் ஆயிரம் கோடியாதவர் இரண்டது போல் எண்ணிலாத பேரொளியோடு தோன்றினன் எம் கோன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.